Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
சமையலுக்கென்றே ஸ்பெஷலான Mister Gold cooking coconut oil.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும், ஆஹ், வந்தவரை வாழக்கும் வாழ வைக்கும் தமிழ்நாடு இது. முத முத வந்து நானி அப்படின்ற படம் வந்து தான் இங்க வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் பேஸை இங்க வந்து நானி அப்படின்னு ஒரு நல்ல ஆக்டர் ஒருத்தர் இருக்காரு அப்படின்றத ஃபர்ஸ்ட் காட்டுச்சு இங்க தமிழ்நாட்டுக்கு. அதுக்கப்புறம் எல்லா படங்களும் இப்போ ரீசெண்டாக வந்த ஹாய் நானா எஸ்பெஷலி எல்லா ஃபேமிலி இங்கே அங்கே வந்து ஆக்சுவலாக வந்து இங்கே இருக்கக்கூடிய எல்லா ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா தெரியும். இப்போ எங்கள் அக்கா வீட்டு பசங்கள்லாம் வந்து அஹ், ரெண்டு மூணு தடவை பார்த்து அதை வந்து நான் ஆல்ரெடி அவர்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். அஹ், ரொம்ப மூவ் ஆயிட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு ஒரு ஜென்யூன் ஆக்டர். அந்த இங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டார் டேக் இருக்கும்ல, அந்த மாதிரி தெலுங்குல அவருக்கு வந்து நேச்சுரல் ஸ்டார் நானி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளவு இயல்பா அந்த நடிப்பு இருக்கும். நான் வரேன், அவரோட பாயிண்ட்டுக்கு அடுத்து வரேன். ஆஹ் நம்ம மெழுகு டாலு நம்ம பிரியங்கா மோகன் அவங்க சொன்ன மாதிரி இது வந்து எனக்கு அவங்களோட ரெண்டாவது படம். அஹ் நானி சாரோடையும் அவங்களுக்கு ரெண்டாவது படம். அப்புறம் நான் மான்ஸ்டர்னு ஒரு படம் பண்ணேன், ட்ரீம் வாரியர். அதில் வந்து இவங்க அருவி பண்ணியிருந்தாங்க. ஆஹ் கமல் சாரோட பண்ணப்ப உங்களை பற்றி எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். ஆஹ் ஆஹ் நீங்க திருப்பி ஒரு ரவுண்ட் வர்றது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஓகே, ரொம்ப யூஎஸ்ல இருந்து திருப்பி இங்க வந்து டைரக்டர் விவேக் ஆத்ரேயா அவர் வந்து ஆஹ், தெலுங்கு ஆள்னாலும் அவர் பக்கா ஒரு தமிழ் டைரக்டர் தான். என்னன்னா அவர் வந்து ஒர்க் பண்ணது எல்லாமே, படிச்சது ஒர்க் பண்ணது எல்லாமே நம்ம ஓஎம்ஆர் இதுதான். ஆஹ், சென்னை சென்னை வாசியா தான் வாழ்ந்தாரு. ஸோ அதனால தான் அவருக்கு எப்பொழுதுமே தமிழ் ம- தமிழ் மேலையும் தமிழ் மக்கள் மேலேயும் ரொம்ப ஒரு அவர் டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப பக்கத்துல இருக்கும். அதனாலதான் அந்த படத்துல எஸ் ஜே சூர்யா, அதனாலதான் பிரியங்கா மோகன், அதனாலதான் மேடம், அதனாலதான் இவங்க நானி சார் தவிர இங்க இருக்க எல்லாருமே இப்ப தமிழ் ஆள், தமிழ் ஆர்டிஸ்ட். நானி சாரும் ஆஃப் ஆஃப் தமிழ் ஆர்டிஸ்ட். டெஃபினட்டா அந்த மாதிரியான ஒரு ஒரு நல்ல டைரக்டர் எஸ் ஜே சூர்யா ஒரு படத்துக்குள்ள போறான் அப்படின்னா அது அஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் பணம் வேணும், அது பணத்துக்காக மட்டும் இருக்காது அப்படின்றது எனக்கு ஒண்ணு. அந்த மீறி அஹ், இறைவனும் கரெக்டா நல்ல நல்ல படங்களா எனக்கு பிளஸ் பண்ணிட்டு வரான். இப்போ பாத்தீங்கன்னா இப்போ ராயன் ரீசெண்டா வந்து நல்ல ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுல வந்து ஒரு டிஃப்ரெண்ட் பர்ஃபார்மன்ஸ் வந்ததா எல்லாருமே என்னை பாராட்டினாங்க. டெஃபினட்டா I want to thank Dhanush sir once again for that. ராயனை தொடர்ந்து இப்போதான் ராயன் ரிலீஸ், அப்படியே இப்போ சரி போதா சனிவாரம் ரிலீஸ். டெஃபினட்டா இதுவும் ஒரு மிகப்பெரிய வெற்றியா இருக்கும். ராயனோட கம்பேர் பண்ணி எதுக்கு சொல்றேன்னு சொல்லி சொன்னா, ஒரு வித்தியாசமான திரைக்கதை. எல்லாரும் வண்டியை ஒரு பக்கமா ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது ஆஹ், தனுஷ் சார் வந்து அந்த ஹீரோயிசம் ஏரியாவை பிரேக் பண்ணி ஒரு ஒரு டிஃபரண்ட் ஸ்கிரீன் பிளே ஒன்னை வந்து அவர் கொண்டு வந்தார் இல்லையா? அந்த மாதிரி விவேக் ஆத்ரேயா அவர் வந்து ஒரு டிஃபரெண்டான ஸ்கிரீன் பிளேய ரொம்ப அழகா இதுல வந்து பிரசன்ட் பண்ணியிருக்கார். அந்த கதை தான் எனக்கு இது இந்த படத்தை நான் ஒத்துக்கிறதுக்கான மெயின் ஃபர்ஸ்ட் சோர்ஸ். அது என்ன அப்படின்னா, இது வரைக்கும் எத்தனையோ ஆக்ஷன் படங்கள் வந்திருக்குது. இப்ப ஆக்ஷன் படம் அப்படின்னாலே பாத்தீங்கன்னா அதுக்கு மோடு வந்து மாணிக் பாஷா தான். இந்த விவேக் ஆத்ரேயா டைரக்டர் வந்து அது ஒரு டிஃபரெண்டான ஆங்கிள் அதை பார்க்கிறாரு. எப்படின்னு சொல்லி சொன்னா, ஆஹ், ஒரு பையன், ஆஹ் இவர் வந்து நானி சார் தான் அந்த படத்துல. என் பே- என் பேரு சூர்யா, உங்க எல்லாருக்கும் தெரியும். படத்துல நானி சாரோட பேர் சூர்யா, அதான் சூர்யா சாட்டர்டே. அந்த சூர்யா சாட்டர்டேயோட காரணம் என்னன்னா, சின்ன பையனா அவர் வளரும் பொழுது அவங்க அம்மா வந்து மேடம் தான், அபிராமி மேடம் தான் பண்ணியிருக்காங்க. அஹ் பையன் வந்து பயங்கர கோவக்காரனா அவர் அவர் பாஷாவா வளர்றான். அப்போ அம்மா என்ன பண்றாங்கன்னா பாக்குறாங்க, டேய் நீ இப்படியே வ- கோவப்படாதன்னு சொன்னா கேட்க மாட்டாங்க இல்லையா பசங்க. எப்பொழுதுமே வந்து நீ கோவப்படாதன்னா பசங்க கோவப்பட்டே தீருவானுங்க. சோ அதனால அம்மா என்ன பண்றாங்கன்னா ஒரு ட்ரிக் யூஸ் பண்ணி, ஆஹ் டேய் பாபு பாபு நீ வந்து ஆஹ் கோவப்படுவ, நீ வேண்டான்னு சொல்லல, ஆனா எல்லா நாளும் கோவப்படாத, வாரத்துல ஒரு நாள் மட்டும் கோவப்பட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த ஒரு நாள் என்னன்னா அவரு சனிக்கிழமை அப்படின்னு அந்த ஒரு நாளை அந்த நாளை ஒரு காரணத்திற்காக முடிவு பண்றார் அந்த பையன். சோ அம்மாவோட பேச்சை கேட்டு அம்மா கொடுத்த சத்தியத்துக்காக வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் கோவப்படுவோம், அது சனிக்கிழமைன்னு ஒரு முக்கியமான காரணத்துக்காக முடிவு பண்றார். சோ இந்த கதையில ஞாயிற்றுக்கிழமையில இருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் இந்த சூர்யா மாணிக்கம், சாட்டர்டே மட்டும் அவன் பாஷா. ஓகே, இதுதான் இந்த படத்துடைய கான்செப்ட். அதனாலதான் சூர்யாவின் சாட்டர்டே அப்படின்னு வருது. ஒரு ஷோலே, பழைய ஷோலே இருக்குல்ல, அதுல ஒரு கப்பர் சிங் மாதிரியான ஒரு ரோல் எனக்கு. அதுல நம்ம நானி சாருக்கு வந்து ஒரு நல்லா அமிதாப் பச்சன் சார் மாதிரி ஒரு அரு- அருமையான சாஃப்ட் நேச்சர்டு ஒரு பாஷா. சாஃப்ட் நேச்சர் பாஷானா அவர் வந்து அடி பின்னிக்கிட்டு அந்த அந்த மாதிரியான பாஷா இல்ல, ஒரு ஒரு சாஃப்ட் நேச்சர்ல ஒரு கான்செப்டோட ரொம்ப அழகா ஒரு டிஃபரெண்டா இந்த இந்த ஒரு ஒரு ஆக்ஷன் படத்தை இவ்வளவு நாவல்ட்டியா, இவ்வளவு பொயட்டிக்கா, இவ்வளவு அழகா, இவ்வளவு என்டர்டெய்னிங்கா யாரும் சொல்ல முடியாது. அந்த அவ்வளவு அருமையா சொல்லியிருக்கிறாரு விவேக் ஆத்ரேயா சார். டெஃபினட்டா I thank Vivek Athreya car for this great opportunity. Don combination Priyanka மோகன் அவங்க என் கூட எல்லாம் நிறைய ஸ்கிரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்படி முறைச்சு பார்க்கும்போதெல்லாம் பயந்து பார்க்குற மாதிரி பார்க்கணும், அந்த மாதிரி ரியாக்ஷன்லாம் ரொம்ப அவங்களுக்கு கியூட்டா வரும். ஸோ நான் அவங்கள வந்து சொல்லுவேன், இந்த மாதிரி ரேபிட் மாதிரி இருக்குங்க உங்க ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். ரொம்ப கியூட்டா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப மற்றபடி எடிட்டர் எல்லாருமே ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ சந்தோஷமா படத்தை பாருங்க, ஒரு நல்ல வெற்றியை கொடுங்க. தொடர் வெற்றிகள்ல திருப்பி திருப்பி <clears throat> Plus பண்ணிட்டு இருக்க இறைவனுக்கும் உங்களுக்கும் அஹ் என்னை பெற்ற தாய் தந்தையருக்கும் நன்றியை நான் சொல்லிக்கிறேன். Thank you so much.